சமுதாயத்துக்குன்னு உண்டான அந்தஸ்து, தொழில், மரியாதை, செல்வாக்கு, அரசியல் போன்ற எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் மற்ற இடங்களில் பாவ கிரகமாக கருதப்பட்டாலும் இத்தலத்தில் சிவபெருமானின் அருளால் மங்களன் என்ற சுபத்தன்மை பெற்று செவ்வாய் பரிகார ஸ்தலமாக விளங்கும் செருகுடி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சூஷ்மபுரீஸ்வரர் அல்லது மங்களநாதர் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சூஷ்மபுரீஸ்வரர் அல்லது மங்களநாதர். தாயார் யாருன்னா மங்களநாயகி. தலவிருட்சம் வந்து வில்வ மரம், தீர்த்தம் வந்து மங்கள தீர்த்தம். இத்திருத்தலமானது அமைந்துள்ள இடத்திற்கு புராண பெயர் வந்து திருச்சிறுகுடி. இத்திருத்தலமானது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். மொத்தம் 274 தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இத்தலமானது 123வது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. சரி, இத்தலத்தின் வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒருமுறை கயிலையில் சிவபெருமானும் அம்பாளும் சொக்காட்டம் விளையாடினர். அம்பாள் பக்கம் வெற்றியானது திரும்பியது. இந்நிலையில் திடீரென சிவபெருமான் அவ்விளையாட்டிலிருந்து காணாமல் போனார். பின்னர் ஈசனை தேடி அலைந்தாள் அம்பிகை. எங்கும் காணாததால் காவேரியின் தென்கரையில் வில்வ மரங்கள் அடர்ந்த அமைதியான சூழலில் உள்ள குளக்கரையில் மண்ணில் லிங்கம் பிடித்து வைத்து வழிபட்டாள் அம்பிகை. காணாமல் போன சிவபெருமான் அந்த இடத்தில் தோன்றினார். விளையாட்டில் தான் வேண்டுமென்றே தோற்க இருந்ததாகவும் மனைவியின் மனம் மகிழ்வதற்காகவும் குடும்பம் மங்களகரமாக இருப்பதற்காக கணவனிடம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டுமென்றும் அருள்பாலித்தார். இதனால் அம்பிகை மங்களாம்பிகை என்று பெயர் பெற்றாள். அவள் தவமிருந்த குளக்கரை மங்கள தீர்த்தம் என்று பெயரானது. சுவாமிக்கு மங்களநாதர் என்றும் பெயர் வந்தது. இதான் இத்தலத்தின் வரலாறு. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்ததால் இவ்விடமானது சூஷ்மபுரீஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இக்கோவிலில் சூரியனும் சனீஸ்வரனும் அருகருகே இருப்பது சிறப்பாகும். மேலும் சூரியன், விஸ்வாமித்திரர், கந்தர்வர்கள் ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட தலம் இத்தலம்.
அங்காரகனுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கி பூஜித்து வரம் பெற்றமையால் இக்கோயிலிலுள்ள அங்காரகனை தரிசனம் செய்பவர்களுக்கு செவ்வாய் தோஷம், திருமணத்தடை, பலவித நோய்கள் தீரும் என்பது ஒரு ஐதீகம். அங்காரகனை தரிசனம் செய்ய மாசி மாதம் செவ்வாய்க்கிழமைகள் ஏற்றது. இந்நாட்களில் இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர இத்தலத்தில் பிரார்த்தனை செய்யலாம். வில்வ இலை, மங்கள நீர் ஆகியவை கொண்டு செவ்வாய் தோஷ பரிகாரமானது இங்கு செய்யப்படுகிறது. செவ்வாய் தோஷ ஜாதகக்காரர்கள் இங்கு ஏராளமாக வருகின்றனர். இத்தலத்தில் உள்ள நவகிரக மண்டபமானது மிகவும் வித்தியாசமானது. நவகிரகங்களுடன் கோளாறு பதிகத்தின் 11 பாடல்கள் பாடிய திருஞான சம்பந்தர் குழந்தை வடிவில் உள்ளார். மதுரையில் சமணர்களின் பிடியில் சிக்கித் தவித்த கூன் பாண்டியனை காப்பாற்ற சென்ற திருஞான சம்பந்தரை திருநாவுக்கரசர் நாளும் கோளும் சரியில்லை, இப்போது சென்றால் சிறுவனான தங்களுக்கு ஆபத்து என்று சொல்லி தடுத்தார். அப்போது சம்பந்தர் சிவபக்தனை கிரகங்கள் ஏதும் செய்யாது என்று கூறி பாடியதே கோளாறு பதிகம். அன்று முதல் கிரக கோளாறு உள்ளவர்கள் கோளாறு பதிகம் பாடி வருகின்றனர். இதை குறிக்கும் வகையில் இங்கே நவகிரகங்களின் நண்பனாக சம்பந்தர் உள்ளார். அதே மாதிரி இவரை தரிசித்தால் எப்படிப்பட்ட கிரகதோஷமும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் விநாயகரும் பைரவரும் இதே மண்டபத்தில் இருப்பது இன்னொரு விசேஷம். இதே இத்தலத்தின் பெருமைகள். இத்தலத்தின் சிறப்பு என்னன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மண்ணால் ஆன லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். அதே மாதிரி சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இத்திருத்தலமானது 123வது தேவார தலமாக விளங்குகிறது. இத்திருத்தலத்தின் திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இத்திருக்கோவிலானது திறக்கப்பட்டிருக்கும். இத்திருக்கோவிலின் திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, பிரதோஷம் ஆகிய நாட்களில் சிறப்பாக இருக்கும். இத்திருத்தலத்தின் பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக செவ்வாய் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அதே மாதிரி பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வதற்காக இங்கு வழிபடலாம். திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வழிபடலாம். தீராத நோய்கள் சரியாவதற்காக இங்கு வழிபடலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வழிபடலாம். இதே திருத்தலத்தின் பிரார்த்தனைகள். இந்த திருத்தலத்தின் கோவிலோட அமைப்பை விரைவாக பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு வந்து 3 நிலைகளுடைய ராஜகோபுரம் இருக்கும். அதை கடந்து போனீங்கன்னா கொடிமரம், கொடிமரத்துக்கு அப்புறம் பலிபீடம், அதுக்கடுத்து வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா தாயாரான மங்களநாயகி சன்னதி இருக்கும். மங்களநாயகி சன்னதியை ஒட்டியே நவகிரக மண்டபம் இருக்கும். அதுக்கடுத்து போனீங்கன்னா மூலவர் சன்னதி இருக்கும். மூலவர் சன்னதிக்குள்ள பலிபீடம், நந்தி பகவான், மூலவர் மற்றும் விநாயகர் இருப்பாங்க. மூலவர் கருவறை சுற்றியுள்ள சுவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர்கள் வந்து இருப்பாங்க. வெளிப்புற சுற்றில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்குன்னு தனி சன்னதி இருக்கும். அதே மாதிரி முருகனுக்கு தனி சன்னதி இருக்கும். இங்குள்ள முருகன் வந்து தங்களின் மனைவியான வள்ளி தேவானையுடன் காட்சி கொடுக்கிறார். அதுக்கப்புறம் வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கும். மற்றும் செவ்வாய்க்குன்னு தனி சன்னதியானது இத்திருக்கோவிலில் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனீஸ்வரனும் பைரவரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. சூரியனும் சனீஸ்வரனும் அருகருகே இருப்பது வந்து மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி இத்திருத்தலத்தில். இது இந்த திருத்தலத்தின் கோவிலோட அமைப்பு. இத்திருக்கோவிலின் முகவரி என்னன்னா, திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் பூந்தோட்டம் வழி செருகுடி என்னும் கிராமத்தில் இத்திருக்கோவிலானது அமையப்பட்டுள்ளது. வழித்தடம் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து சொல்கிறேன். கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவிலிருந்து எரவாஞ்சேரி, எரவாஞ்சேரியிலிருந்து திருவீழிமிழலை, திருவீழிமிழலையிலிருந்து பூந்தோட்டம் போகிற வழியில் இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. செருகுடி என்ற ஊரில். பஸ்ஸு எப்படி போனாலும் கடகம்பாளையில் இறங்கி பஸ்ஸில் போகிறீங்க, அங்கே இறங்கி ஆட்டோவோ இல்லை வேனோ தான் பிடிச்சி போகணும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னா பெஸ்ட்டு வந்து கார் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. காருக்கு பெஸ்ட்டான ரூட்டு இதான். கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து எரவாஞ்சேரி, எரவாஞ்சேரியிலேருந்து திருவீழிமிழலை, திருவீழிமிழலையிலேருந்து பூந்தோட்டம் போகிற வழியில் திருத்தலமானது அமையப்பட்டுள்ளது. இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக் வந்து என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்துக்கொண்டாருக்கு உற்சாகப்படுத்தும். இத்திருத்தலமானது செவ்வாயின் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. திருமண தடை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. அதே மாதிரி பதவி உயர்வு தரும் ஒரு ஸ்தலம் இத்திருத்தலம். இந்த திருத்தலம் வந்து வாங்க, ரொம்ப பழமையான திருக்கோவில். கிட்டத்தட்ட 1000 முதல் 1500 ஆண்டுகள் பழமையான திருக்கோவில். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.